இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
cancer ஐ எதிர்த்து போராடக்கூடிய மூன்று வகையான அரிசிகளை இந்தியன் scientist கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இது சம்பந்தமாக scientist தீபக் சர்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, ராய்ப்பூர்ல இருக்கிற இந்திரா காந்தி அறிவியல் மையம், அதே மாதிரி மும்பையில் இருக்கிற பாபா அணு ஆராய்ச்சி நிலையத்தில் தான் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதோட முடிவுல வந்து கத்துவான், மகாராஜி, லைச்சா இந்த மூன்று வகையான அரிசிகள் வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய திறன் பெற்றிருக்கிறது, இதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோடு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த அரிசிகள் வந்து நுரையீரல், மார்பக புற்றுநோய்களை குணப்படுத்தக்கூடிய பண்புகளை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, லைச்சா அப்படிங்கிற ஒரு வகை அரிசி வந்து புற்றுநோய் செல்கள் பரவுவதை தடுக்குது அப்படின்னு சொல்றாரு. விவசாயத்துக்கான ஆதரவுகள் இந்தியாவில் குறைவாக இருக்கிற இந்த நேரத்தில் இது மாதிரியான ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரமான செய்தி விவசாயிகளுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.